நெஞ்ச விட்டு நேச பார்த்து போகலே. உங்களை தா எண்ணி எண்ணி என் உசிரே பாடும் கண்ணுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே கலந்து. வணக்கம். இனிய உளவாக இல்லாத குரல் தனி இருப்பாய் காய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதே நாட்டிலே ஏழ்மை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து மலர் விழி என்று பெருவற்றி எவ்வித குறைவு சீர சிறப்பட வேண்டும். என்னுடைய அண்ணன் மாணிக்கனும் அயல்நாடு சென்றிருக்கிறார். கப்பமான வாங்குவதற்காக வீட்டிலே தண்ணீர். இப்போது நரிக்கரைக்கு சென்று நீர் எடுத்துக் கொண்டு வர வேண்டும்.
சிரிக்கும் சிங்கங்களும் கர்ஜிக்கும் நரிகளும் கொலை காக்கும் நயவஞ்சகர் யார் என்று போக போக தெரியும் பொல்லாதவன் யார் என்று. அப்படி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அனைத்து வேலைகளும் கடமை தவறாமல் நானே செய்து வருகின்றேன். அது மட்டும் கிடையாது, 2 நாட்களாக அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மன் சிலையை களவாட வேண்டும் என்று என் ஆசை நிறைவேறப் போகிறது. இருந்தாலும் என்னுடன் வர வேண்டிய நண்பர்களை காணவில்லையே. சந்திக்கிறேன் நண்பர்களை.
<laughs>
எவ்வளவு ஒரு அழகான பாடல், எவ்வளவு ஒரு அழகான பாடல்.
ஆமாங்க, நாங்க தப்பாவ பாடுனீங்க, தப்பாவ பாடினேன் ஐயா.
அது எப்படி பாடி வந்த? ஆமாண்டா, ஆமா,
மறுபடியும் பாடுற பாருங்க.
மறுமுறை பாடு.
போட்டா
பூ
மல்லிப்பூ வைக்க,
ரோஜா பூ,
மல்லிப்பூ வைக்க.
அப்படியே மனக்குண்டா மல்லிப்பூ.
என்னங்க உனக்கு வாசனை வேணாவா?
டேய் போ, அனைத்தும் சொத்த பூண்டு, அனைத்துமே சொத்த பூண்டுடா.
இந்த நீ எப்ப பார்த்த?
டேய் என்னத்த பார்த்தா, என்னத்த பார்த்தா?
என்னவா சொத்தம்?
பூண்டு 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 சொத்த பூண்டுடா.
என் காது வேற மாதிரி கேட்டீங்க.
வாடா இங்க.
ஆ ஆ ஆமாங்க.
ஆமா, நீ வந்து விட்டாய். எங்கடா இன்னொருவனை காணவில்லை?
வாய் மச்சா கரண்டு.
டேய் வா பையா.
மாமா பையா, பையா, ஏமானி பையா, யார பார்த்தாலும் பாரு, உன் கொய்யால பார்த்தாலும் பாரு, உன் தங்கச்சியை பார்த்தாலும்
என்னடா? போயா? ஏ
தப்பு வர சொல்லி வர சொல்லி மாமான்னு நான் நினைச்சேன், நீ மரியாதை நடிக்கிறீங்க. மாமா பையா,
என்னடா?
பையா, ஏமானி பையா, போடா.
போய் என்ன பண்ண நவுத்து அவனை.
ஆண்டவன் மூஞ்சி வச்சுக்கிறான் பாருங்கம்மா, நல்லா தனக்கு ஒரு சுட்டாட்டம். என்னம்மா இவனை சுத்தி பார்க்கணும், ஒரு சேராட்டம் வாடகை எடுத்துக்கணும் சுத்தி பார்க்கணும். என்னடி ஆளு கல்யாணம் பண்ண மாட்டேங்கிற ஆளு. என்ன வெளியே வரணும்னா இந்த பாரதத்துல பீம வேஷம் வராதே.
இல்ல கூட சார்ஜ் இல்லடா.
வந்தேன்னு
18 பாயிண்ட் தான் இருக்குது. 18 பாயிண்ட் தானே இருக்குது. சார்ஜ் இல்லடா. 18 பாயிண்ட் தானே இருக்குது. 11 பாயிண்ட் தானே இருக்குது.
தலை எல்லாருக்கும் வயிறு 3 ஜானுனா இவங்களுக்கு என்ன 8 ஜானு
அடிச்சிரும் நான் இரு 11 பாயிண்ட் தானே இருக்குது.
வயிறு வரைக்குமே கைத்து வரைக்குதாம்மா. என்னம்மா அப்படியே ஆளு பீம வேஷம் மாட்ட வெளியே வரோம். நேரா எங்க ஏறி வைக்கிறான் காலை செய்யாறுல வைக்கிறான் வேன்ல. அதோட நாடுகார கொட்டாவுல வந்து இங்க வைக்கிறான் கீழே.
பாஞ்சு நடிகர் சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா பார்க்க மாட்டேங்கிறான். ஆட்டோ கொட்டாவில் பூஜை சாமான வச்சா பார்க்க மாட்டேங்கிறான்.
நான் தான் கம்பெனி வாத்தியாரு. ஆனா எந்த வீட்டுல சோறுப்பா? இன்னைக்கு நடந்த கதை மட்டும் கேளுங்களா. இன்னைக்கு மெத்த மேல சாப்பாடு. ஆள் ஏறுறாடி அம்மா மெத்த மேல. ஐப்பன் கோயிலுக்கு ஏற மாட்டாங்க மலை மேல. இவர் என்னவோ இருமுடி வச்சிருக்கிற மாதிரி. இவனுக்கு முன்னாடி 3 பேர் போனாங்க, அவங்க சாப்பிட்டே இறங்கிட்டாங்க. இவன் அப்பதான் 18ஆம் படியில வரான் போய் ஏமா ஆள் அப்படியே போய் பெருமை உட்காந்து. நான் சாப்பாடு போற டைம்ல அந்த தண்ணி
அது கூட இந்த கம்ப்யூட்டர் இலை போட்டா 1 போட்டா 2 போட்டா ஐயோ எடுத்துடுன்றான். இவன் துண்டுற தீனிக்கு அந்த இலை ஊறி போட்டுமா. ஐயோ இவன் அகந்து கேட்கறான் வாயால. வாயால எங்க போய் வைப்பாரு? ஒரு ஊர்ல வாயால கிடக்குன்னு பணம் கொலை வச்சு வச்சாங்க. அந்த சாப்பாடு போற டைம்ல தண்ணி குடிக்கிற கிளாஸ் மேல தூக்கிறான். அந்த பேசனு சோறு தள்ளுற வரைக்கும் மூஞ்சி மேலேயே தாங்குது. பேசனு சோறு தள்ளாதான் ஆளு தெம்பா உக்காடுறான். அந்த சாம்பார் பகுதி பார்த்தா இவன் மூஞ்சி பார்க்கணுமே, மோட்டு உடுக்கு தூக்கி வச்சுக்கிறான் அப்படியே. அந்த ஆட்டுக்கறியா கோழிக்கறியா நவுந்து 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 உக்காடுறான். ஏமா ஆளு அதனால கோபுரமா அந்த
அது என்னடா சாமி அது மாமா பெரியாண்ட ஒருத்தர் நாங்க பண்ணி அறக்க மாட்டாங்க. அந்த மாரி பண்ணி மறிக்கிற மாரி மோசம் கிடக்குறான்.
இந்த சிக்கனு 2 பீஸ் 3 பீஸ் போட்டா அப்படியே
அரை கிலோ ஒரு கிலோ வச்சா தம்மா தாராளமா உட்காந்து சாப்பிடலாம். அப்படியே சிமெண்ட் கலகற மாதிரி கலகறான். இந்த மாதிரி இவன் வர்ற வண்டி இது வந்து வந்தோம்.
அப்படியே நீ படுக்கணும் இங்க வந்தா.
டேய், அந்த வண்டியே
படு, அங்கெல்லாம் படுக்கணும் நீ வந்தா.
தெரியலனா
படு அப்படி.
நல்லா காட்டு.
படுறா.
பாபி எனக்கு கால் வலிக்குதுடா.
அந்த சோத்தை அப்படியே சிமெண்ட் கலக்குற மாதிரி கலக்குறான். யானைக்கு போட மாட்டாங்க உருண்டை, அந்த மாதிரி உருட்டிக்கிறான். அந்த பயம ஊத்துறவங்க இப்படி திரும்பினா போதும், அப்படியே தூக்கி அப்படியே ஆண்டா கொத்துன்னு போய் சாப்பிட்டு நேரம் வந்து கொட்டா பின்னாடி படுத்துக்கிறான். என்னடா நம்ம கம்பெனி வாத்தியார் ஆளை காணுமான்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் வலை வச்சு தேடின்னு இருந்தா நான் யாரா பின்னாடி டாடா ஏசி நிறுத்தி வச்சுக்கிறாங்கன்னு மேலே ஏறி வச்சுக்கிறேன். குஞ்சி பார்த்தா தான் இருக்காது. இவன் தான் போன மாட்டான் பறந்து மாட்டான். ஏமா எங்க எல்லாருக்கும் பேண்ட் சட்டை தைக்கணும்னா எங்களுக்கு தான் 2 மீட்டர் 2.5 மீட்டர், இவனுக்கு 13 மீட்டருமா பேண்ட் மட்டும். என்ன ஏமா உள்ள கூட இவன் அனா ஊர்லாம் கட்டுறதுக்கு தாங்க தான். ஐயா வர்ற பையனுக்கு என்ன ஆச்சு? டேய் டேய், என்ன என்னடா
என்ன கம்மனிடுறா பாரு, டென்ஷன்.
என்ன ஏமா
குழந்தை இது பாரு, மிளகா வை வாயில
டக்குன்னு அடிக்கணும்டா. என்ன ஏமா இன்னைக்கு வர வழியில எங்களுக்கு டிராபிக் ஆயிடுச்சு. வர வழி ஃபுல்லா 2 ஊர்ல பசங்க ஒண்ணு ஆளு பின்னாடி 6 பேர் உக்கார சீட்ல இவன் போய் அப்படியே பத்துக்கணும். ஏமா டிரைவர் என்ன பண்ணாரு, 2 வேக தடையில வேகமா விட்டாரு பாரு. 6 பேர் உக்கார சீட்ல பத்துன்னு சண்டை சீட்ல வந்து மாட்டிக்கணும். நாங்க 7 பாரா தூக்குறோம், எங்களுக்கு தான் பெண்டு கேட்டு அப்ப கூட அசரல. 3 சீட்டு கேட்டு தான் ஆளுங்க அப்படியே தூக்குறோம். எந்த பேர் தாக்குறாண்டி ஆளு இவன்? ஐயா இந்த 6 பேக்குன்னா ஐயா எந்த ஜிம்மில் போய் இந்த 6 பேக் என்னடா மாசமாகிற பொம்பளை வேணும் எடுக்கிறானாமா?
டேய் எதுக்குடா? டேய்,
ஓ
எப்படி இருக்கிறது?
இப்படி பாக்குறப்ப எப்படி சார், இப்படி பாக்குறப்ப எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்குது?
அந்த கை இப்படி தூக்கு, குபேந்திர பொம்மை இருக்காது. இதே மாதிரி இன்னொரு பொம்மை இருக்கும். இந்த மண்டபத்துக்கு முன்னாடியே அந்த பொம்மை நல்லா இவ்வளவு அகலம் இருக்கும், குண்டா. வரவங்களுக்கு பணம் கொடுக்கணும்.
அதேடா செய்து டேய்,
என்ன ஐயா யாருடா? ஐயா யாரு?
யாரு யார்?
யாய் ஐயா ஓடுவதிலே மான் குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, பதுங்குவதிலே சிறுத்தை குட்டி, குன்றத்திலே இவன் பண்ணி குட்டி.
சபாஷ்.
ஐயா யாரு? ஐயா வீராதி வீர சூராதி சூர, இவன் தான் சூத்த ஓட்டிட்டாரு.
டேய் டேய் டேய்,
ஐயா யார் நினைச்சுக்கிறேன்?
யார்?
ஆட்டு வாயில ஐயா பெருத்தா, மாட்டு வாயில ஐயா பெருத்தா, கோழி வாயில ஐயா பெருத்தா.
ஐயா பேர்த்தா, ஐயா பேர்த்தா, ஐயா பேர்த்தா.
ஏன்
டேய் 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 டேய்.
கோழி குஞ்சு.
ஐயா ஐயா, எங்க ரெண்டு பேரும் சுலபமா அடிச்சுட்டு எங்க மாமா ஒருத்தர் இருக்கிறாரு.
ஏன் மச்சான் உன்னடா மாமா வந்தாருன்னா இவனை அப்படியே தூக்கி போட்டு குமிக்கிட்டுவாரு.
என்னடா? ஏ, அவர் வந்தா தானே கரெக்டா இருக்கும்.
எங்க மாமா பத்தி தெரியாது, எங்க மேல கை வச்சிருக்கிற
ஆமா
டேய், உங்களோட மாமாவா
நல்லா மூதி ஆமா
ஆமா
இருக்கிறாரா?
மிலிட்டரிக்காரன்.
மாமா ஐயா, எங்க மாமா.
எங்க மாமா மிலிட்டரியில வேலை செஞ்சவரு பாரு.
ஆமா,
அவர் வந்தாருன்னா உன்னை தூக்கி போட்டு சோறு.
சொல்லி போடுவாரு.
டேய் டேய் டேய்,
மாமா பாரு மாமா, எங்களை அப்படியே அடிச்சு தூட்ட கேட்கலாம் மாமா.
யாரா அவன்? எங்கிருந்து வந்தான்?
மாமா அவனா எங்கிருந்து வரல, அவனை செஞ்சு எடுத்தாந்துக்கிறான். ஆமா,
யாரா மாமா?
எங்க மாமா மேல கை வச்சு பாரு.
ஐயோ, ஆறு என்னடி நுங்க?
ஆ போமா போடா அப்படிங்க.
தாய், அது மட்டும் கிடையாது.
ஐயா கிடையாது.
நீண்ட நாட்களாக அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மன் சிலையை களவாட வேண்டும் என்று ஆசை.
நாட்களாக ஆலயத்திற்கு களவாட வேண்டும்.
என் ஆசை என்று நிறைவேறப் போகிறது.
ஆ பாபா ஐயா, ஏய்
ஆகையால் நான் கொள்ளையடிக்கும் பொருள் முதல் பங்கு யாருக்கு?
யாருக்கு?
முதல்ல உனக்கு தான்.
தலைவராக இருக்கக்கூடிய எனக்கு.
உனக்கு யாருக்கு?
இரண்டாவது
என் துணைத் தலைவர் நானு.
வலதுகரமாக இருக்கிறாய்.
ஆமா, அவனுக்கு
மூன்றாவது அவனுக்கு.
நான் வர மாட்டேன்.
அவன் வார்டு மெம்பர்.
அப்போ நான் வர மாட்டேன்.
என்னது வரமாட்டான்?
ஏன்னா ஃபர்ஸ்ட் பங்கு உனக்கு, ரெண்டாவது அவனுக்கு, மூணாவது பங்கு எனக்கு ஒண்ணு. நான்
ஏய் மூணாவது பெரிய பேங்கில் கொடுப்பாங்க, உங்களுக்கு தெரியாது பேசாதடா.
பெரிய பாக்கா.
ஆமா ஐயா,
அப்ப நான் வரேன், நான் வரேன்.
ஏய்,
முதல் பங்கு உங்களுக்கு,
ஆமா
இரண்டாவது.
இரண்டாவது எனக்கு, மூணாவது பங்கு அவனுக்கு.
ஆமா
ஐயா அதோ அந்த கோயில அடிக்க போறோம் போய்யா.
ஆமாடா, ஆமா.
ஆ போலாம் வா.
டேய்,
நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன பயம்?
ஐயா,
இதுதான் சரியான நேரம்.
ஆமா
பேசுவதற்கு யாரும் நேரம் கிடையாது.
ஆமாங்க,
கிடையாது.
இதுதான் சரியான நேரம்.
சரியான நேரம்.
திருட்டுக்கு இருட்டு தான் சரியான நேரம்.
ஏ
ஆமா
ஆகையால் பேசுவதற்கு நேரம் கிடையாது.
ஏ
புறப்பட்டு வாங்க.
வா ஓடியா.
அழகாக நதிக்கரைக்கு வந்துவிட்டோம். இப்போது ஆடி பாடிக்கொண்டு வீட்டு.